ஊராட்சிகளும் எல்லா கிளை கிளையாக சென்ற பொழுதும் அந்த குறைகள் எல்லாம் சொன்னாலும் நாங்கள் எழுதி கொண்டு தான் வந்தோம். அவற்றையும் பெற்று தலைமையிடம், மாவட்ட தலைமையிடம் ஒப்படைக்க சொல்லியிருக்கின்றார்கள். அவற்றையும் நாம் சிறப்பாக செய்வோம். பார்த்த பொழுது கூட நாகம்பள்ளி, வடுக நாகம்பள்ளி வழியாக ஒரு அந்த பேருந்து ஏற்கனவே இருந்த பேருந்தை நிறுத்திவிட்டார்கள். அது மிகவும் சிரமமாக உள்ளது என்பதை சொன்ன பொழுது தேர்தல் முடிந்து வந்தவுடனே அதை செய்து சரி செய்து பேருந்து ஓட செய்வோம் என்று சொல்லியிருக்கின்றார். அதை உங்கள் முன்னாலே சொல்லிவிடுகின்றேன். அப்படி நாம் அமைச்சர் எதை தேவை அத்தியாவசிய தேவை என்றால் உறுதியாக உடனடியாக செய்து கொடுக்கின்றார். அது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். ஆனால் நம் மக்கள் தான் அவர் இந்த தொகுதியை தத்து பிள்ளையாக எடுத்து எவ்வளவோ வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் அவருடைய தொகுதிக்கு செய்யாமல் அரவக்குறிச்சிக்கு எம்எல்ஏ இல்லையே என்ற காரணத்தினால் செய்தார். நம் மக்கள் தான் மறந்துவிட்டு ஓட்டை மாற்றி போட்டு விட்டார்கள். ஏமாந்து இனியும் ஏமாறாமல் நாம் தான் நம் நம்முடைய விளக்கங்களை எல்லாம் சொல்லி நாம் இயக்கத்துக்கு வலுவான ஒரு அடித்தளமிட வேண்டும். அந்த பணிகளையும் மேற்கொண்டு முக்கிய கோரிக்கைகளை தேர்தல் இடைத்தேர்தல் முடிந்து அமைச்சர் வந்தவுடனேயே உறுதியாக செய்து கொடுப்பார். அதனால் கோரிக்கை மனுக்களை நாம் மனுக்களாகவே பெற்றுக்கொள்வோம். அன்று நாம் எழுதி கொண்டு மட்டும் சென்றோம், அதை மனுக்களாக கொடுக்க சொல்லியிருக்கின்றார். ஊராட்சி செயலாளர்கள் அந்தந்த கிளைகளை சொல்லி முக்கிய கோரிக்கைகளை மனுவாக தயாரித்து வைத்து நாம் இந்த தேர்தல் முடிந்து வருவதற்குள் அவற்றை நாம் அதற்குள்ளாகவே நாம் அந்த பணிகளை வாங்கி கொண்டு அமைச்சர் வந்தவுடனே அவரிடம் ஒப்படைப்போம். இதை உள்ளாட்சி தேர்தலுக்கு போட்டியிட விருப்பம் உள்ளவர்களுக்கு இந்த படிவமும் அதே போல இளைஞர்களுக்கு இந்த படிவமும் வழங்குகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் பூர்த்தி செய்து கொடுக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்களையும் வணங்கி அவர்களின் ஆலோசனைப்படியும் இங்கு நடைபெற்றுக் கொண்ட நமது கழகத்தின் அரவக்குறிச்சி ஒன்றியத்தின் கிழக்கு ஒன்றிய செயலாளராக விளங்குகின்ற ஊராட்சி அமைப்பினுடைய செயலாளர் அவர்கள் செயலாளர்களை அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறிவிப்பு வந்த பிறகு உங்களை எல்லாம் இல்லம் தோறும் வந்து உங்களை எல்லாம் சந்தித்து உங்களோடு நமது கழகத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் என்னை பற்றி தெரிந்திருக்கும். எனது பாசத்துக்குரிய மாமா அவர்கள் பள்ளி பருவத்திலிருந்தே என்னை இந்த
அவைத்தலைவர் அண்ணன் மோகன்குமார் அவர்களே, என்னுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறப்போடு இயக்கிக் கொண்டிருந்த முன்னாள் ஒன்றிய செயலாளர் அண்ணன் அரங்கசாமியினுடைய முதல்வர் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களே, பாரி உள்ளிட்ட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்களே, கூட்டுறவு வங்கியினுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒன்றிய செயலாளராக அறிவித்த பிறகு ஒவ்வொரு கிளையாக ஒவ்வொரு ஊராட்சி செயலாளரையும் மற்ற செயலாளர் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரிலே இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எம்ஜிஆர் அவர்களால் ஆகியவரை எம்ஜிஆர் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் சில ஊழல்கள் செய்த காரணத்தினாலும் கணக்கு வழக்கு காமிக்காத காரணத்தினாலும்.
இரும்பு கோட்டையாக உருவாக்கப்பட்டு வழிநடத்தி கொண்டிருந்த.
அண்ணா நல்லா தூக்கிக்கோங்க. நான் அடுத்தவங்களுக்கு இன்னொரு அடுத்து. சரி.